கனடாவின் முன்னாள் கௌரவ இராணுவ அதிகாரி ஒருவர் ஒரு யோசனையை முன்வைத்திருக்கின்றார். இது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதன்படி கனடாவிற்கு புதிதாக குடிபெயரும் பன்னிரண்டு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட இளம் வயதினர் கட்டாயமாக கெடட் எனப்படுகின்ற மாணவர் இராணுவ பயிற்சியில் சேர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றதாம். இதன் மூலம் அவர்கள் கனடாவின் வரலாறு, கலாச்சாரம் போன்றவற்றை அறிந்து கொள்வதோடு சமூகத்துடன் எளிதில் ஒன்றிணையும் செயற்பாட்டினை இலகுவாக்கவும் அதே போல தலைமைத்துவ பண்புகளை வளர்த்து கொள்ளவும் நாட்டிற்கு சேவை செய்யவும் முடியும் என்பது அவருடைய கருத்தாக இருந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கனடா அதிக அளவிலான புதிய குடியேறிகளை வரவேற்றுள்ள நிலையில் இந்த திட்டம் அவர்களுக்கு பயனளிக்கும் என அவர் நம்புகிறார். தற்போது கனடாவில் சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் கெடட்கள் இருக்கின்றார்கள். இந்த திட்டம் ஒழுக்கம், உடற்தகுதி, குடியுரிமை பண்புகள் போன்றவற்றை வளர்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பெரும்பாலான பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை இதில் ஆர்வமாக சேர்ப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் இக்கருத்திற்கு எதிர்ப்புகளும் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இது கட்டாய இராணுவ பயிற்சி என்கின்ற ஒரு கேட்டகரியில் வருகின்ற போது இடதுசாரி அமைதி விரும்பிகளிடமிருந்து எதிர்ப்புகள் வரக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மாணவர் படையில் சேருவது என்பது பெரும்பாலும் இலவசமாக இருப்பதோடு வாரத்திற்கு சில மணி நேர பயிற்சிகளையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதே போல துப்பாக்கி மற்றும் ஏனைய ஆயுத பயிற்சிகளும் அதில் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நேயர்களே, இணைவதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் இப்போதே உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.